லேந்து வித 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 விதமான வழியில் கோயம்புத்தூருக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். இங்கே தொழில் வளர்ச்சிக்கு இங்கே இருக்கக்கூடிய அனுகூலமான ஒரு வாயுமண்டலம்னுவாங்க, என்வாயர்மெண்ட் வேறு எங்கேயும் இல்லை. பெரிய நகரங்களில் கிட்டத்தட்ட நூறு நகரங்களில் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவில் Plug And Play Model-ல இண்டஸ்ட்ரியல் பார்க்ஸ் அமைக்க இருக்கிறோம் நூறு நகரங்களில். ஸோ அந்த Plug And Play Model-ஐ நீங்கள் நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டா எம்எஸ்எம்இ போய் டைரெக்டாக அங்கே செட்டப் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு இந்த லைசன்ஸ் கோசம், அந்த பர்மிட் கோசம், இந்த நோட்டிஃபிகேஷன் கோசம் அப்படின்னு சுத்தவே வேண்டாம். எல்லாம் ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ் செட்டப் பண்ண வேண்டியதான். அந்த மாதிரி நூறு நகரங்களில் செட்டப் பண்ணுறதுக்கு பட்ஜெட்டில் கொடுத்துருக்கு. அதை தவிர இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட் ஹப்ஸையும் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம் பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் மூலமாக. இதன் மூலமாக எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் சர்வீசஸ் எல்லாம் உங்களுக்கு அந்த ஹப் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடுனா டெக்ஸ்டைல்ஸாக இல்லைங்களா? காட்டன் காட்டன் இப்போ எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு காட்டனுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்குறதெல்லாம் யாரு பின்ன? ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு கேட்குறேன். தமிழ்நாடுனா டெக்ஸ்டைல்ஸ்னால் சரி, கோயம்புத்தூர் கொங்கு நாடுனா டெக்ஸ்டைல்ஸ் போதுமா? மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு இந்த மித்ரா பார்க் கொடுத்தாங்க. ஏழு இடத்துல கொடுத்துருக்காங்க பாரத தேசம் முழுக்கத்துலேயும். அதில் தமிழ்நாட்டில் விருதுநகருக்கு கொடுத்தாங்க. அந்த பார்க்கு செட்டப் பண்ண பிறகு அந்த கம்பெனி ஒன்று நடத்தும் அந்த பார்க்கை. அதை ஃபெப்ரவரி மாதம் இருபதாம் தேதி இந்த வருஷம் அந்த கம்பெனியும் செட்டப் ஆயிடுச்சு, இன்கார்பரேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஏஜென்சி மூலமாக நிறைய ஒர்க் நடந்துகிட்ருக்கு. தமிழ்நாடு தன்னுடைய ஷேர், தமிழ்நாடு அரசு தன்னுடைய ஷேர் அஞ்சு புள்ளி ஒன்று ஜீரோ க்ரோர்ஸ், அஞ்சு கோடியே பத்து லட்சம் டெபாசிட் பண்ணிட்டாங்க. அதை தவிர மத்திய அரசு தன்னுடைய பங்கையும் கொடுத்துட்ருக்கு. பதினோரு எம்ஓயு சைன் பண்ணிட்டாங்க. இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு கோடி ரூபா ஆல்ரெடி டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வருது, அதுக்கு வந்துருச்சு, எம்ஓயு சைன் பண்ணிட்டாங்க. ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு வேலை வாய்ப்புகள் உரு உருவாயிருக்கின்றன. ஜாப்ஸ் புதுசாக உங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு ஜாப்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ள ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகள் அங்கேருந்தே கிடைக்கும்ன்றது தான் அனௌன்ஸ்மெண்ட்.